வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, விசைப்படகுல வந்து லோடாக கிளாத்தி மீன் ஏற்றுறது தான் பார்க்க போகிறீங்க. அது எந்த அளவுக்கு லோடாக ஏற்றுறாங்க, அதை எப்படி ஐஸ் வச்சுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோ ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குமரி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
வேலை போறது.
இவங்க தான் ராஜா, இவங்க தான் நிறைய பேர். இப்படிதான் பாக்ஸில் மீன் அள்ளி போடுவாங்க. சேன் பண்ணுவான். கறங்கு மெர்சி, மெர்சி கறங்கு. ராஜா கை கட்டுங்க. நம்ம எல்லாரும் குமரி மீனவன் யூடியூப் சேனல்ல உள்ளோம் பாருங்க.